அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். இவர் கணக்கம்பட்டி ஐயா வந்து புதன்கிழமை புனர்பூசம் வருது. அன்னைக்கு பிரதோஷமும் இருக்குது. நம்ம எப்பவுமே கணக்கம்பட்டி ஐயானாவே முருகர், பழனி முருகர் அந்த மாதிரி தான் நம்ம பார்ப்போம். இப்போ வந்து பிரதோஷம் அன்னைக்கு அது வரதுனால நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த பிரதோஷ நேரத்தில் 4:30லேருந்து 6க்குள்ளே முதல்ல 11 முறை நெத்தி பொட்டுக்கு நடுவில் ஓம் நம சிவாய அப்படி சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் 369 முறை. அது நீங்கள் பூஜை ரூமில் ஒரு விளக்கு ஏற்றிட்டு வடக்கு பார்த்து உட்காரலாம், இல்லை கிழக்கு பார்த்து உட்காரலாம். முதல்ல ஓம் நம சிவாய 11 முறை, அந்த 11 முறை அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவுலையே நீங்கள் அதை கடத்தணும். மனசுலையானா சொல்லுங்கள், அதெல்லாம் பரவாயில்ல. அந்த நம்பர் மட்டும் நெத்தி பொட்டுக்கு நடுவில் கூட கடத்துங்க, மனசில் கூட சொல்லுங்கள், பரவாயில்ல. அதெல்லாம் ரொம்ப அந்த பிரபஞ்ச ஈர்ப்பு தியானத்துக்கு மட்டும்தான் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக மனசில் கூட நினைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. ஏன்னா அது ரொம்ப கஷ்டம் உண்மையிலேயே. அதை பண்ணால் உண்மையிலே பயங்கர ஒரு சக்தி கிடைக்கும் தான். ஆனால் இப்போ கணக்கம்பட்டி ஐயாவது நம்மளுக்கு வந்து பிரதோஷம் அன்னைக்கு வர்றதுனால ஃபஸ்ட்டு ஓம் நம சிவாய மனசில் ஓம் நம சிவாய சொல்லிட்டு கூட அந்த 1 2 3 நம்பரை நெத்தி பொட்டு நடுவில் நம்ம 11 முறை சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் சத்குரு கணக்கம்பட்டி பழனிசாமி போற்றின்றதை ஸ்லோவாக மனசுலேயே சொல்லிக்கிட்டே, அது இத்தனை முறை தான் கவுண்டிங் கிடையாது, ஸ்லோவாக மனசுலேயே சொல்லிக்கிட்டே அந்த 1 2 3 மட்டும் க்ரீன் கலரில் பட்டையாக, நல்லா பட்டையான க்ரீன் கலரில் 1 2 3 4ன்னு ரொம்ப ஸ்லோ கூட இல்லை, கொஞ்சம் 1 முடியும் போதே 2 வந்துடணும், 2 முடியும் போதே 3 வந்துடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன், அந்த கேப் விட்டிங்கன்னா கான்சன்ட்ரேஷன் போயிடும். அந்த 1 2 3 369 வரைக்கும் க்ரீன் கலரில் எடுத்துன்னு போகிறீங்க நெத்தி பொட்டுக்கு நடுவில். ஆனால் மனசில் தான் நீங்கள் நிதானமாக சத்குரு கணக்கம்பட்டி பழனிசாமி போற்றின்னு லைட்டாக சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் வாய் விட்டு சொல்ல மாட்டீங்க. அது முடித்த உடனே 369 க்ரீன் கலரில் ஃபாஸ்ட்டாக முடிஞ்சு போயிடும். 1 முடிஞ்சோடனே 2, 2 முடிஞ்சோடனே 3, நெத்தி பொட்டுக்கு நடுவில் க்ரீன் கலரில் நல்லா பெரிய பட்டையாக நினச்சிங்களா ஃபாஸ்ட்டாக பண்ணால் கேப் வராமல் இருந்தால் உங்களால் கான்சன்ட்ரேட் பண்ணிட்ட முடியும். 369 முடிஞ்ச உடனே மறுபடியும் ஓம் நம சிவாய 11 முறை அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் 1 2 3 கடத்தலாம். மனசுலேயே ஓம் நம சிவாய சொல்லலாம். இது நான் சொன்னது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு அதை செய்யுங்க. இந்த நெத்தி பொட்டு சம்மந்தமான கலராக இருக்கட்டும், நம்பராக இருக்கட்டும், மனசில் சொல்கிறதா இருக்கட்டும், சிலது மனசில் சொல்லாமே நெத்தி பொட்டுலேயே சொல்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப அற்புதமான பிரபஞ்ச ஈர்ப்பு விஷயங்கள் இது அப்படின்றது. கான்சன்ட்ரேட் பண்ணி உங்களுக்கு இது யோகா பண்ணுறது அதெல்லாம் கூட அந்த நெத்தி பொட்டு நடுவில் உங்களுக்கு வந்து அந்த கான்சன்ட்ரேட் கொண்டு வரதுக்கு ஒரு ஈஸியான ஒரு மெத்தடுன்னு சொல்லலாம். இதை வந்து அந்த நெத்தி பொட்டு நடுவில் ஃபோக்கஸ் கொண்டு வரதுக்கு ஒரு அற்புதமான மெத்தடு. அதே சமயத்தில் இந்த 369, இந்த 11 டைம்ஸு அதுங்கெல்லாம் நம்ம அந்த நாள் பிரதோஷம் அன்றைக்கி புனர்பூசங்குது, நம்ம வணங்குற sitthargal, அதையும் நம்ம அதில் எடுத்து போயிட்டு அந்த பிரபஞ்ச ஈர்ப்பு தியானத்தில் ஜாயின் பண்ணுறோம். அதனால் புதன்கிழமை ஞாபகம் வச்சுங்க. முடிஞ்சால் புதன்கிழமை நீங்கள் எல்லாமே உங்கள்கிட்ட ஒரு க்ரீன் கலர் ட்ரெஸ் இருந்ததானா, புதனுன்னாவே பச்சை கலர் தான், அன்றைக்கி பார்த்தது பிரதோஷமும் வருது, புனர்பூசமும் இருக்குது. உங்கள்கிட்ட க்ரீன் கலர் ட்ரெஸ் இருந்ததானா அன்றைக்கி நீங்கள் க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸு போட்டுக்குங்க.
அந்த மாதிரி வந்து நீங்கள் மற்றதெல்லாம் நீங்களாவே க்ரியேட்டிவாக நினைக்கலாம். அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் நீங்கள் அதை நினச்சி முடித்த பின்னாடி உங்கள் வேண்டுதல் எதனா இருக்கும் பார்த்தீங்களா, அதை 11 டைம்ஸ் சொல்லலாம். அப்புறம் வந்து பிரபஞ்சத்துக்கிட்டே நீங்கள் சொல்லலாம், இந்த விஷயம் எனக்கு நல்லபடியாக நடந்து முடிஞ்சுதானா நான் வந்து சின்ன பசங்களுக்கு வந்து பச்சை ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன், இல்லைன்னா யாருன்னா வயோதிகருக்கு தள்ளாதவங்களுக்கு ஒருத்தருக்கு பச்சை கலர் ட்ரெஸ்ஸு வாங்கி தரேன், ஒரு பச்சை ஷர்ட்டு ஒரு வேஷ்டி கூட வாங்கி தரலாம் இல்லைங்களா. அந்த மாதிரி நீங்கள் அந்த மனசுலேயே அதை கற்பனையாக அந்த வேண்டுதல் இது ரெண்டி நிறைவேறினா அது பண்ணுறேன் அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் அதில் இந்த விஷயம் எனக்கு முடிச்சு கொடுத்தா நான் இப்படி பண்ணுறேன் அப்படின்றது சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் குளிச்சுட்டு பண்ணுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். இது நான் டெய்லியே சொல்கிறது, இந்த காலையில் சொல்கிறதுலாம் வந்து தூக்கத்துலேருந்து எழுந்த உடனே கூட பண்ணிவிடுங்க. ஏன்னா குளிச்சுட்டு தான் பண்ணுறதுன்னா அது நீங்கள் பண்ணாமே போயிடுவீங்கன்றதுனால தான் சொல்கிறேன். ஆனால் இந்த நெத்தி பொட்டில் நான் சொல்கிற விஷயங்களுக்கெல்லாம் பீரியட்ஸு இதுங்களெல்லாம் கணக்கே கிடையாது, குளிக்காமல் இருக்கிறது இதெல்லாம் கணக்கே கிடையாது. அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிரதோஷ நேரத்தில் பண்ணுங்கள். இது காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வேணாம், ஈவினிங் 4:30 6 பிரதோஷ நேரத்தில் இது பண்ணுங்கள். நீங்கள் முடிஞ்சால் ஒரு கப்பு பால், எப்பவுமே பிரதோஷ சமயத்தில் ஒரு பாலை காய்ச்சி ஃப்ரெஷ் பாலாக, ஏற்கனவே காஃபி போட்டு குடிச்ச இது இல்லாமல் ஃப்ரெஷ் பேக்கெட் பாலை காய்ச்சி முடிஞ்சால் அதில் கொஞ்சம் தேன் விட்டு சிவனுக்கு வைக்கலாம், நிவேதனமாக வைக்கலாம். இல்லை நீங்கள் அன்றைக்கி புனர்பூசம் இருக்கிறதுனால கணக்கம்பட்டி ஐயா இருக்கிறதுனால பாலையும் சிவனுக்காக வச்சு கணக்கம்பட்டி ஐயானுடைய அந்த மேங்கோ ஜூஸையும் ஒரு பாட்டிலோ என்னவோ வாங்கி வச்சு மற்றவங்களுக்கு கொடுக்குதுன்னா கொடுக்குதோ அதையும் பண்ணலாம். ஆனால் பிரதோஷ நேரத்தில் எப்பவுமே நீங்கள் பால் வந்து வச்சிடலாம். வெறும் பாலில் சர்க்கரை போட்டும் வைக்கலாம், இல்லை தேன் இருந்தால் போட்டு வைக்கலாம். அதை தேன் இருந்தால் கொஞ்சம் போட்டு அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு வைக்கலாம். ஆனால் காய்ச்சி அந்த பால் வந்து ஃப்ரெஷ்ஷாக காய்ஞ்சிருக்கணும், ஏற்கனவே காஃபி போட்ட பாலாக இருக்கக்கூடாது. அதை போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமே கூட நீங்கள் அடுத்தவங்களுக்கு காஃபி போடும்போதோ இல்லை எல்லாம் பண்ணும்போதோ கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்கும் அது போகிற மாதிரி அது ஒரு பிரசாதம் மாதிரி மற்றவங்களுடைய காஃபிலேயோ இல்லை டீலேயோ கொஞ்சம் கொஞ்சம் அதை மிக்ஸ் பண்ணிடலாம். எப்பவுமே பிரதோஷத்தில் அது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கேட்டுக்கிறேன். இது இல்லாமல் ஒரு அமானுஷ்யத்தை இன்றைக்கி நான் உணர்ந்தேன். ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயம். எல்லாமே எல்லா வியாதிகளுமே, சளி பிடிச்சாலும் கோல்டு வந்தாலும் ஃபீவர் வந்தாலும் அதுக்கு அந்த கிருமிகளுக்கும் அமானுஷ்யத்துக்கும் சம்மந்தங்குது, சரிங்களா? அது வந்து ஒவ்வொரு வேரியேஷனில் நீங்கள் கவனிக்கலாம். ஒரு ரன்னிங் நோஸாக இருந்ததுன்னா அது ஒரு விதமான அமானுஷ்யம். உங்களுக்கு வந்து ஊசி குத்துற மாதிரி இருக்கும் உள்ளேருந்து. கொரோனாலாம் அப்படி தான் இருந்தது. உள்பக்கம் வந்து வெளிப்பக்கம் உள்பக்கமாக நிறைய ஊசியில் குத்துற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலே அது ஒரு அமானுஷ்ய சக்தி நம்மளை ஆட்கொண்டு இருக்குது. அதனால் வந்து ஃபீவரோ கோல்டோ வந்துருக்குது. அதனுடைய சிம்டம் வந்து இந்த மாதிரி இந்த உள்ளேருந்து வெளிப்பக்கமாக ஸ்கின்ல உள்ளேருந்து ஊசி குத்துற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த கொரோனா அதுங்கெல்லாம் கூட ஒரு அமானுஷ்யமான விஷயங்க தான். அம்மை அந்த கொரோனா அதுங்க எல்லாமே ஒரு மாதிரி ஜீபும்பா செய்து மாந்திரீகப்பட்ட உலகளாவிய அளவில் மாந்திரீகம் செய்யப்பட்ட ஒரு விதமான சடங்கு. எப்படி வந்து உங்களுக்கு பயோவாருன்றது தாண்டி ஒரு சடங்கு மாதிரி செய்கிற விஷயமா அது இருக்குது. ஆனால் அதை பற்றி யாருக்கும் தெரியாது. நீங்கள் அந்த கொரோனா கதையை விட்டுட்டா கூட உங்கள் வீட்லேயே சாதாரணமாக எப்பவுமே வர கோல்டு ஃபீவருக்கும் அது அமானுஷ்யம் இருக்குதுன்றதுக்கு உங்களால் அப்படியே ஒரு ஒரு நரம்புலேயும் பயங்கர பெயின் இருக்கும். உள்பக்கம் வந்து ஊசி குத்துற மாதிரி அது உள்ளேருந்து வெளிப்பக்கம் நோக்கி ஊசி குத்துற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் நிற்க முடியாது, உங்களால் ஒரு இன்ச் கூட நிற்க முடியாது. அந்த மாதிரி இருந்தாலே அது ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயம் இருக்குது. உலகத்தில் இருக்கிற எல்லா வியாதியுமே அமானுஷ்யம் சம்மந்தப்பட்டது தான், பேய் சக்தி தான். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து மருந்துங்க இதெல்லாம் அலோபதியில் சாப்பிட்றோம், எல்லாம் சாப்பிட்றோம், அது சரியாயிடலாம். எப்படி வந்து நம்மளுக்கு ஒரு பேய் வந்தால் அதுக்கு உப்பு போட்டோம்னா மஞ்சள் போட்டோம்னா அது போயிடுது. அந்த மாதிரி தான் அந்த மருந்துங்க கூட, அந்த மாதிரி தான் அந்த மருந்துங்க கூட. நான் சொன்ன மாதிரி பேட்டர்னில் நீங்கள் உத்து பார்த்தீங்களான்னா உங்களுக்கு புரியும். எது வந்து எந்த மாதிரி உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகளை வந்தால் எது இது அமானுஷ்யம் கிடையாது, இது அமானுஷ்யம்தான் அப்படின்றத நான் சொல்கிற வகையில் நீங்கள் நோட் பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கன்னு சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி அந்த பெல் பட்டனை ஆல் என்ற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.